பல வருஷத்துக்கு பிறகு நான் இந்த இடத்துல இப்படி உட்காந்துருக்கேன். என் பேர் டாக்டர் ஜேக்கப். உண்மையாகவே நான் ஒரு விஷயத்தை சொல்லி ஆகணும். எனக்கு ஏதோ ஒன்று வேணும். இன்னைக்கு அது உனக்கானதாக இருக்கலாம், அடுத்த நாள் அது எனக்கானதாக மாறும். ஆனால் எனக்கு அந்த மாதிரி மாறாது. ஆனால் இந்த நாள் நீண்ட நாட்கள் என்னோடய வாழ்க்கையில் நான் கண்டுபிடிச்சது ஒரு சில பாயிண்ட்ஸுகளை மட்டும்தான். அதுதான் என்னோடய இலக்குகளை தீர்மானிச்சது. அதுக்கான முடிவுகளுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். அது இப்போ நடக்க போகுது.
ஹலோ.
ஹலோ மேடம், இது டாக்டர் ஜேக்கப்போட வீடா?
சொல்லுங்க.
அவர் இருக்காரா?
இல்ல.
எப்போ வருவாரு?
எனக்கு தெரியாது.
அவர் ஹாஸ்பிட்டலையும் இல்லை மேடம். நீங்க யாரு? அவரோட ஒய்ஃபா?
ம், ஆமா. ம். ஸ்வீட்டி, ஸ்வீட்டி.
எனக்கு இது எப்போ தெரிஞ்சதுன்னா, உங்கள் அப்பா இதை என்கிட்ட சொன்னபோது தான் தெரிஞ்சுது. ஆனால் உங்கள் அப்பா என்கிட்ட சொல்லும்போதே எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுது, இது ரொம்ப சீரியஸான மேட்டர்னு. ஆனாலும் இது ரொம்ப ஜாஸ்தி. எதிர்காலத்தில் நீ யாரையாவது நம்பித்தான் வாழணும்னு நான் சொல்ல வரல. ஆனால் நீ ஒன்று கண்டிப்பாக புரிஞ்சுக்கணும், நாம் எதிர்காலத்தில் யாரையாவது சார்ந்து தான் வாழ்ந்தாகணும். ஏன் இப்போ உன் வாழ்க்கையே எக்ஸாம்பிள் எடுத்துக்க. ஏன் 8 வருஷத்துக்கு முன்னாடி உன் வாழ்க்கையில் என்ன நடந்ததுன்னு யோசிச்சு பாரேன். உனக்கும் உங்கள் அப்பாவுக்கும் ஏதோ பிரச்சனை. அது என்ன பிரச்சனைன்னு எனக்கு தெரியாது. அதை நான் தெரிஞ்சுக்கவும் விரும்புகிறேன். நீ இதை ஏற்றுப்பியா இல்லையா எனக்கு தெரியல. ஆனால் உங்கள் அப்பா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இவ்வளோ விஷயத்தையும் சால்வ் பண்ணாருன்னு நீ புரிஞ்சுக்கணும். இல்லைன்னா உன் வாழ்க்கை என்னைக்கோ முடிஞ்சு போயிருக்கும். உன் பக்கத்துக்கு ஒரு நியாயத்தை நீ கற்பிக்கலாம், அது ஓகே. ஆனால் 2 கொலையும் நீ பண்ணியிருக்க.
ஏதாவது ப்ராப்ளமா சார்?
ஒன்றும் இல்லை.
நீ என்ன பார்க்கணும்னு சொன்ன, இப்ப அதை செஞ்சிட்ட. நீ எங்க ரெண்டு பேருக்கு நடுவுல சமாதானப்படுத்துறதுக்காக வந்தாலோ இல்ல என்னோட கெரியரை பத்தி கவலைப்பட்டதா இருந்தாலோ தேவையில்லை. அதுவும் இல்லாம எனக்கு யாரோட உதவியும் தேவையில்லை. என்னோட கெரியர்ல ஏதாவது தப்பு நடந்தா அதை நானே சரி பண்ணிக்குவேன். அது என்னோட வேலை, அது என்னோட வாழ்க்கை.
நீ ஏன் இப்படி பேசுறன்னு எனக்கு சத்தியமா புரியல. நீ ஏதோ மாறி இருப்பேன்னு நினைச்சேன். ஆனா சாரி, நான் தான் உன்னை தப்பா புரிஞ்சுக்கிட்டேன். என் நேரத்தை தான் நீ வேஸ்ட் பண்ணிட்டு இருக்க.
இன்னொரு விஷயம், இதுக்கப்புறம் நீங்க எந்த சந்தர்ப்பத்திலையும் என்னை நீங்க சந்திக்க கூடாது.
நீங்க நேரத்தை வீணடிச்சிட்டீங்கன்னு நினைக்க வேண்டாம். நான் உங்களுக்காக பே பண்ணிடுறேன்.
உனக்கு ஈகோ ரொம்பவே ஜாஸ்தியா இருக்கு. அதனால தான் இந்த மாதிரிலாம் கிறுக்குத்தனமா நடந்துக்கிறேன். இதனால உனக்கு பிரச்சனைகள் தான் அதிகமாகும். அப்பதான் உனக்கு புரிய வரும். வண்டியை பொறுமையா நிறுத்த முடியாதா? கதவை திறந்து விடியா.
சார். இப்போ உங்கள் கை எப்படி இருக்கு சார்?
ஹைகோர்ட்டில் நடந்த விஷயம் என்ன ஆச்சு?
என்ன நடந்தது சார்?
என்ன நடந்துச்சா? உனக்கு பொறுப்பே இல்லாம பேசுறியா? அதனால தான் இவ்வளவு நடக்குது. வேலையை ஒழுங்கா பாரியா.
சார், அந்த ஏடிஜிபி
அவர் ஃபோன் பண்ணுவாரியா? எனக்கு தெரியும். எல்லா விஷயத்தையும் என் தலையில கட்டிட்டு எனக்கு ஃபோனும் பண்ணுவார், எனக்கு தெரியும். அவர் வந்துட்டாரா?
யாரு சார்?
வேற யார்? அந்த ஏசிபி தான்யா. அவ பெங்களூர்ல 2 பேரை கொன்னு இருக்காது, உனக்கு தெரியுமா? அதுக்கு நடுவுல இங்க இருக்கிற மாஃபியா பீப்புள சுத்தி வளைச்சு உள்ள தூக்கி போடணும்னு வந்திருக்கா. எந்த விஷயமும் தெரியாம என்ன வேலையை நீ பாக்குற? இதுல எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு வேற நினைச்சிட்டு இருக்கா அவ. ஓ காட், அங்க போய் அவ ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டான்னா அதோட விளைவை நினைச்சு கூட பார்க்க முடியலையா என்னால. ஓகே, நீ போய் அந்த பொம்பளை வர சொல்லியா? நீ ஒன்னும் கூப்பிட வேணாம், நான் வந்துட்டேன்னு மட்டும் சொல்லு. போ, அவ்வளோ சொன்னா போதும், போ.
Okay sir, right sir.
Clean கூட பண்ணி தொலைக்கலையே அவனுங்க. To police commissioner. போலீஸ்காரங்க ஒரு வேலையும் செய்யறது கிடையாது. டெய்லி திருட்டு கொலை கொள்ளன்னு நடந்துகிட்டு தான் இருக்கு. அவங்க எஸ்கேப் ஆகிட்டே இருக்காங்க. போலீஸ்காரங்க வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. எவையா எழுதினா இன்னொரு மொட்டை கடுதாசி. நேரத்தை வீணடிக்கிறானுங்க. ம்,
சார்,
எஸ்,
சாரா மேத்யூ சார், என்ன கூப்பிட்டீங்களா?
நானா அவங்கிட்ட நான் வேற எதுவும் இல்லை சொல்ல சொன்னேன். நான் நீ ஓ உட்காந்தாச்சா? சரி சரி, பரவாயில்ல, உட்காருங்க உட்காருங்க. Okay okay.
Sir, இதெல்லாம் ஏஎன்எஸ் ரிப்போர்ட்ஸ்.
ஓ
நீங்க வந்ததுக்கப்புறம் டிஸ்கஸ் பண்ணலான்னு இருந்தேன்.
நீங்க எப்படி இருக்கீங்க?
நீங்க கேட்கறது புரியல.
நான் நீங்க எப்படி இருக்கீங்கன்னு கேட்டேன்.
ஃபைன்
பெங்களூர் எப்படி இருந்தது? இங்க அடிக்கிற மாதிரி அவ்வளோ வெயில் இருந்ததா என்ன? நான் ஒரு 4 மாசம் முன்னாடி அங்கே வந்திருந்தேன்.
சார், நம்ம டைமை வேஸ்ட் பண்ண வேண்டாமே. நீங்க எதை கேட்கறதா இருந்தாலும் என்கிட்ட நேரடியாவே கேட்கலாம்.
ஓ, Okay okay okay. நான் ஏன் உங்களை கூப்பிட்டு அனுப்பிச்சேன் தெரியுமா? அதாவது இந்த எல்லா விஷயமும் ரொம்ப நல்லாவே இருக்கு, அதுக்கு நான் உங்களை பாராட்டுறேன். ஆனா நாம கொஞ்சம் அவசரப்படுறோமோன்னு நினைக்கிறேன். இங்க பாருங்க, நாம ரொம்ப காஷியஸா இருக்கணும்னு சொல்றேன். உண்மையா சொல்ல போனா நீங்க என்ன செய்றீங்கன்னே எனக்கு புரியல.
நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு புரியல சார்.
உங்களை மாதிரி ஒரு ஆபீசருக்கு நான் வந்து விலாவரியா எடுத்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைச்சேன். பட் நல்லா கேட்டுக்குங்க, இது உங்க பழைய இடம் மாதிரி கிடையாது. அங்க என்னவெல்லாம் நடந்ததோ அது எல்லாத்தையும் நீங்க மறந்துடணும். அதுதான் உங்களுக்கு நல்லது, அது எங்களுக்கும் நல்லது. <laughs> நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு இப்ப நல்லாவே புரிஞ்சிருக்குமே, புரிஞ்சதுல?
ம்.
ஓகே. நாம எப்பவுமே இப்படிதான் ஃப்ரீயா இருக்கணும், உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். Carry on, carry on.
Thank you.
ஒரு நிமிஷம், நான் உங்களை கேட்கணும்னு இருந்தேன். இங்க ஒரு மாஃபியா டான் இருக்கான். அவன் நடவடிக்கைகளை பத்தி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா?
இல்ல சார்.
தெரியாதா? பரவாயில்ல, நான் சும்மா தான் கேட்டேன். ஓகே, நீங்க கிளம்பலாம்.
சார்.
ஏய் ஜாக், அங்க இன்னொரு சோப்பு இருக்கா?
இல்ல பையா, இங்க சோப்பு எதுவும் இல்லை.
ஓ, நீதானா? என்னது?
சாப்பிடுறதுக்கு உங்களுக்கு என்ன வாங்கிட்டு வரணும்?
8 பரோட்டா, 8 8, 2 ஃப்ரை, அப்புறம் கிரேவி.
ம், டீக்கே.
சரியா? கிரேவி ஹோட்டலில் ரைஸரில் ஏதிக்கோ, சரியா? ரைஸரில் ஏதிக்கோ.
ஆ ஓகே பையா.
சரி போப்பா.
ஓகே பையா, போயிட்டு வரேன். 8 parotta, 2 fry, gravy.
இவனுக்கு புரிய வைக்கிறதுக்குள்ள
8 parotta, 1 plate beef curry. 8, hello, 8 parotta, 1 plate beef curry.
Hello,
8 parotta, 1 plate beef curry.
நீ எங்க போய் தொலைஞ்ச?
வெளியே போய் பேப்பர் வாங்கிட்டு வரலான்னு போனேண்ணே.
இதெல்லாம் என்னடா, சரியா வேலை பார்க்க மாட்டியா? என்கிட்ட சொல்லிட்டு போக கூடாதா?
நீங்கள் இங்கே இருந்தா தானே நான் சொல்லிட்டு போகிறதுக்கு. சும்மா கடுப்பேத்தாதீங்கண்ணே.
உங்களுக்கெல்லாம் சம்பளம் கொடுக்கறது இல்லையாண்ணா? இப்போ வெளில போனானே ஒருத்தன், அவன் மட்டும்தான் மரியாதை கொடுக்குறான்.
நானும் கொடுத்துட்டு தான் இருந்தேன், ஆனால் இப்போ இல்லை.
என்ன சொல்ல வர நீ?
மரியாதை தான். மரியாதை வேணும்னா முதல்ல நீங்கள் ஒழுங்காக நடந்துக்கணும், புரிஞ்சுதா? ம்,
இப்போ அக்கௌண்ட்ஸ்லயும் திருட்டு கணக்கு எழுத ஆரம்பிச்சிட்டியா?
அதை மறைக்கவும் கற்றுக்கிட்டு இருக்கேன்.
ஏய், நீ என்ன பார்த்து பேசுப்பா.
இங்கே வேலை பார்க்குறவங்கள பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? நாங்கள் காசு வாங்க வேலை பார்ப்போம்னு நினச்சிங்களா? உங்களுக்கு தான் எதுவும் பொண்டாட்டி பிள்ளைங்க இல்லை, எங்களுக்கும் அந்த மாதிரி கமிட்மெண்ட்ஸ் இல்லைன்னு நினச்சிக்கிட்டீங்களா? உங்களுக்கே நல்லா தெரியும்ண்ணே, அடுத்த மாதம் என்னோட பிறந்த நாள், எனக்கு 28 வயசாக போகுது. இந்த வருஷமும் எனக்கு கல்யாணம் ஆகலன்னா நான் என்ன பண்ணணும்னு எனக்கே தெரியாது. இந்த வெயிட் பண்ணி கல்யாணம் பண்றதுலாம் எனக்கு சுத்தமாக இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஒரு பொண்ணு என் வாழ்க்கையில இல்லாம எனக்கு எத்தனை வருஷம் தான் நான் தனியா இருக்கிறது?
ஏய் கவலைப்படாதேப்பா.
ஒரு விஷயம் நான் உங்ககிட்ட சொல்றேன், உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஒரு நாளைக்கு 500 ரூபா கூட இல்லாம ஒரு ஃபேமிலி எப்படி ரன் பண்ண முடியும்?
எனக்கும் சில ஆசைகள் கனவுகள்லாம் இருக்குண்ணே. ஒரு நிரந்தரமான வேலை இல்லாம எப்படின்னு இருக்க முடியும்?
இத பாருப்பா, இப்போ பிஸ்னஸ் எல்லாம் முன்னாடி மாதிரி இல்லை.
யார் சொன்னது? ஐசக் அவங்க கீழே வேலை பார்க்குற எல்லாருக்கும் வேலை கொடுத்து தான் இருக்காரு. நீங்க வேணா மேனேஜர் கால் பண்ணி வேலையை கேட்டு பாருங்க.
இது பாரு, நீ ஃபோன் பண்ணி கேளு, நான் ஃபோன் பண்ணால் நல்லா இருக்காது.
நீங்க வேணா அப்படி சொல்லிட்டு இருங்க, நான் அடுத்த மாசம் கல்யாணம் பண்ணிப்பேன். உங்களுக்கு கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்னா என்னையும் அது மாதிரி கட்டாயப்படுத்தாதீங்க.
சரி, இப்போ என்னை வெறுப்பேத்தாத, நான் ட்ரை பண்ணுறேன்.
சொல்டா, எனக்கு தெரியும்டா. ஆனால் உனக்கு ஒரு வேலை இருக்கு தெரியுமா?
இல்லை சார், ஏதாவது சின்ன வேலையாக இருந்தால் கூட கொஞ்சம் பணம் சம்பாதிக்கிற மாதிரி.
அட கடவுளே, முதல்ல பாஸ்க்கு உனக்கு வேலை கொடுக்கறதுக்கே இஷ்டம் இல்லை. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, எனக்கு வேற ஒரு கால் வருது, நான் அப்புறம் கூப்பிட்றேன். ஹலோ.
இவன் திரும்ப கால் பண்ண போகிறதில்ல.
ஏன் அவர்கிட்ட காசு கேட்காம விட்டீங்க?
என்னடா பேசுகிற நீ? சும்மா இங்கே உட்காந்து வளவளன்னு பேசிட்டு இருக்க வேண்டியதுதான். ஐ, ஃபோன் பண்ணுறியா?
அண்ணா ஒரு 10 ரூபா கேளுங்க, 10 10 என்னோட கல்யாணத்துக்கு.
ஹலோ சார்,
சரி, நான் சொல்கிறத கேளு. அதாவது டாக்டர் ஜேக்கப்னு ஒருத்தர், அவர்கிட்ட ஒரு பேக் இருக்கும். நீ போய் அந்த பேக் அவர்கிட்ட இருந்து வாங்கி நான் சொல்கிற ஆள் கையில் கொடுத்துரு.
நான் இப்போவே கிளம்பட்டுமா சார்?
டேய், நான் சொல்கிறத முதல்ல நல்லா கேளு. ஆகஸ்ட் 25. மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் அப்புறமா அனுப்புகிறேன். இன்னொரு விஷயம், அது வரை டாக்டர் ஜேக்கப்பை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோ.
Okay sir.
எனக்கு நீ அதை மட்டும் செஞ்சால் போதும், சரியா?
Okay done sir.
அண்ணா Payment payment payment.
Sir, அப்புறம் இன்னொரு விஷயம், அந்த கேஷ் கொஞ்சம் கொடுத்தீங்களா?
எனக்கு கேட்டுச்சு, இந்த டீல் மொத்தம் 4 கோடி. அது முடிஞ்சிருச்சுன்னா 2%. ஓகே?
ஆமாம், 4 கோடியில் 2% எவ்வளோ?
4 கோடியா? 4 4 8 8 6 8 லட்சம். என்ன 8 லட்சம் ரூபாண்ணே? ஆமாண்ணே,
சரி, டாக்டர் ஜேக்கப் மேல 25 ஆகஸ்ட் வரைக்கும் ஒரு கண்ணு வச்சுக்க முடியுமா?
கண்டிப்பாண்ணே.
சரி வேணாம், விட்டுரு. நீ கல்யாணம் ஆகலைன்னு ரொம்ப கவலையா இருக்க. நான் இன்னொருத்தர்கிட்ட இந்த கேஸை கொடுத்துட்றேன். அவனுக்கு 1000 ரூபா கொடுத்தா போதும்ல.
அண்ணா என்னண்ணே, நம்ம ரெண்டு பேரும் ஒரே கம்பெனில தான் ஒர்க் பண்றோம். ஒவ்வொரு வாட்டி அக்கௌண்ட்ஸ்ல பிரச்சனை வரும்போது நான் தானே உங்களை காப்பாத்தி விட்டுருக்கேன். என்னண்ணே என்ன உன் பார்ட்னரா சேர்த்துக்கோண்ணே.
எல்லாமே முன்னாடி மாதிரியே இருக்கலாம், ஆனா நான் முன்னாடி இருந்த ஆள் மாதிரி இல்லை. சரி, நீ ஒன்று பண்ணு, நீ வெளில போய் எனக்கு ஒரு ஷாம்பு வாங்கிட்டு வா. போடா, நீ ரொம்ப பேசாத சொல்லிட்டேன். இவங்க விஷயத்துல முடிவெடுக்காம நீ இந்த இடத்த விட்டு நகர கூட முடியாது.
ஏம்பா, எடுத்த போனை கொடுப்பா. நான் யார்கிட்ட பேசணும் அவர்கிட்ட பேசிக்கிறேன். நான் இங்க சும்மா நின்னுக்கிட்டு பிரயோஜனமே இல்லை.
அது நடக்காத காரியம். நீ இங்க இருந்தேன்னா அவங்க வேலையை முடிச்சிருவாங்க. அவர் கம்பெனில எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் இங்க வந்தே ஆகணும்.
வாங்க அட்வொகேட். ரொம்ப நேரமாக உங்களை ஃபோனில் ரீச் பண்ண ட்ரை பண்ணுறேன், ஆனால் நீங்கள் தான் ஃபோனே எடுக்கல. என்னாச்சு?
அது வந்து
யார் இவரு?
நான் இந்த ஏரியா தொழிலாளிங்களோட யூனியன் லீடர்.
ஆ வாங்க வாங்க, வணக்கம்.
ஹலோ.
அது சரி, ஜேக்கப்போட கேஸ் என்னாச்சு?
எல்லாமே ரெடியாக தான் இருக்குது. நமக்கு வேற ஒரு பையரும் இருக்காங்க. நாம் அவங்ககிட்ட பேசி பார்க்கலாம்.
சரி பேசுங்க.
இவங்க தான் பேச விட மாட்டேங்கிறாங்க. என் ஃபோனை அவன் பிடுங்கி வச்சுக்கிட்டு இருக்கான்.
<laughs>
ஐயா, இந்த ஃபோனை நான் திரும்ப கொடுத்துட்றேன். இந்தாங்க சார்.
அவருக்கா கொடுக்குறீங்க?
நான் தான் எங்கள் முதலாளி. என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்கள்.
நான் இந்த ஏரியாவோட
யூனியன் லீடர்னு எனக்கு தெரியும், உங்களை நான் ஏற்கனவே பார்த்துருக்கேன்.
சரி தெளிவாக சொல்லிடுறேன். நீங்கள் இந்த ஏரியாவை அழிக்கிறீங்க, தொழிலாளிங்க பொழப்பில் மண்ணள்ளி போடுறீங்க. இங்கே வேலை பார்க்குறவங்களுக்கு நீங்கள் குறைஞ்சது தலைக்கு 3 லட்ச ரூபா கொடுத்தாகணும்.
இங்கே வேலை அதிகமாக இருக்குது, அதனால நிறைய மக்கள் தேவை. நானும் ஒரு ஸ்ட்ரைட் ஃபார்வர்டான பிஸ்னஸ் மேன். என்னை ஏன் இப்படி நீங்கள் தொந்தரவு செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? இங்கே வேலை செய்கிற மக்களுக்கு நல்லா தான் சம்பளம் கொடுக்குறேன், அதனால எந்த பிரச்சனையும் பண்ணாமல் இருங்களேன்.
இப்போ நீங்கள் இதெல்லாம் பேசுவீங்க, அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் ஆளுங்க வச்சு தான் வேலையை ஆரம்பிப்பீங்க. நான் ஒன்று மட்டும் சொல்லிடுறேன், எங்கள் டிமாண்ட்ஸை செட்டில் பண்ணுற வரைக்கும் உங்களால் இந்த வேலையை ஆரம்பிக்க முடியாது.
ஐயா, என்னை கொஞ்சம் பேச விடுங்க.
காம்பன்சேஷன் தவிர வேற எதுவுமே எங்ககிட்ட பேச வேண்டாம்.
நீங்கள் தேவையில்லாமல் இப்படி பேசிகிட்டு இருந்தீங்கன்னா இங்கே இருக்கிற மக்கள் உங்களுக்கு சப்போர்ட்டே பண்ண மாட்டாங்க. நீங்கள் கொஞ்ச நேரம் சும்மா இருந்தீங்கன்னா என் அட்வொகேட் கிட்ட பேசி ஏதாவது. கொஞ்ச நேரம் வாய மூடுறியா?
அது முடியாது.
இன்னொரு வார்த்தை பேசினா உன்னை இங்கே கொன்னு புதைச்சிருவேன். என்ன சார், டாக்டர் கிட்ட பேசியாச்சா?
டாக்டரா? எந்த டாக்டர்? நான் உங்ககிட்ட சில கேள்விகளை கேட்கணும்னு நினைக்கிறேன். அதான் நீங்க என்ன சொல்ல வரீங்க தெளிவா சொல்லுங்க. அந்த கால் ஒரு ஃபேக் கால் தான். அதுக்காக டைமை வேஸ்ட் பண்ணி விசாரிச்சுக்கிட்டு இருக்கீங்க. உங்க டைம் இப்படி வேஸ்ட் பண்ணாதீங்க. டீலிங் அதுவும் இங்க உங்களை யாரு நம்ப போறாங்க?
சார், அது ஒரு ஃபேக்கான கால்னு நான் கொஞ்சம் செக் பண்ணணும். ஆனா அந்த ஃபோன்ல சொன்ன காரோட நம்பர் ஒரு டாக்டரோடது, ஒன் மிஸ்டர் ஜேக்கப். நான் ஏற்கனவே ஒரு ஆளை அங்க செக் பண்றதுக்காக அனுப்பிட்டேன்.
அது பொய்க்காலா இல்லையாங்கிறது பிரச்சனை இல்லை. ஊருக்கு முன்னாடி நீங்க எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சிட்டீங்கன்னா அது டிபார்ட்மெண்ட்டுக்கு மிகப்பெரிய தலைவலியா மாறிடுது. முக்கியமா எனக்கு. நான் என் அனுபவத்திலேருந்து உங்களுக்கு ஒன்று சொல்றேன், இந்த மாதிரி விஷயங்களை நாம ஈடுபடாம இருக்கிறது நல்லது. இங்க பாருங்க, இவர மாதிரி ஆளுங்க அந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணலாம். நீங்க பண்ணாதீங்க, விட்டுருங்க.
என்னால் இந்த கேஸை இக்னோர் பண்ண முடியாது. ஏன்னா ஒரு டாக்டர் இதுல இன்வால்வ் ஆயிருக்காரு.
நீங்க புரிஞ்சுக்கிற வழியை காணோம்.
ஒருவேளை என்னோட யூகம் சரியா இருந்ததுன்னா இது கண்டிப்பா ஒரு வியாபாரத்துக்காக நடந்திருக்கணும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த மாதிரி வியாபாரத்தை பத்தி நான் சில டாக்டர்ஸ் கிட்ட கேள்விப்பட்டிருக்கேன். நான் என்ன சொல்ல வரேன்னா,
தெரியும் எனக்கு, அந்த எல்லா விஷயமும் தெரியும். இது அவங்களுக்கும் தெரிஞ்சிடணும்னு தெரியும். எப்ப நீங்க இதுல மூக்க நுழைக்கிறீங்கன்னு தெரிஞ்சதோ உங்களை நான் நிறைய கேள்விகள் ஏற்கனவே கேட்டுட்டேன், உங்களுக்கு தெரியல. அப்ப நான் ஒண்ணுமே பண்ணலன்னு இல்ல சாதிச்சிங்க. இப்படிப்பட்டது ஒண்ணு நடக்கணும் தானே வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க. நீங்க என்னெல்லாம் செய்றீங்கன்னு எனக்கு தெரியாதுன்னு மட்டும் நினைக்காதீங்க. நீங்க புருஷன் எதைய செய்யணும்னு பாக்குறீங்க, அது மட்டும் நடக்காது, புரிஞ்சுக்கங்க. அது தப்பு கணக்காதான் போகுது. நீ புரிஞ்சுக்கப்பா. உன்னோட சீனியர் ஆபீசர் ஏதாவது தப்பு பண்ணிட்டாங்கன்னா அந்த தப்பை எடுத்து சொல்றதுக்கு நீ ரொம்ப யோசிக்க வேண்டியதில்லை, உடனே சொல்லிடு, புரியுதா?
உங்களுக்கு என்ன பிரச்சனை? நான் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு உங்ககிட்ட அட்வைஸ் கேட்கல, சொல்றேன். நீங்க என்னோட யூகத்தை பத்தி பேச வேண்டாம், அது என்னோட கவலை. கமிஷனர் இல்லாத இந்த சந்தர்ப்பத்துல முடிவு எடுக்கிற உரிமை என்ன தவிர வேற யாருக்குமே இல்ல. அதனால நீங்க உங்க வேலையை மட்டும் பாருங்க.
ஹலோ ஜார்ஜ், சொல்லு.
ஏன்பா இங்க இருந்து பேசாத, வெளில போய் பேசுப்பா.
Sorry sir.
Nonsense. நான் சொல்றத கேளுங்க. உங்க முடிவுகளை நீங்க ரொம்ப அவசரமா எடுக்கிறீங்க. அது ஏன் சொல்றேன்னா, இதுக்கு நாம ஒரு செவுத்துக்கிட்ட போய் பேசலாம்.
மேம், கான்ஸ்டபிள் ஜார்ஜ் தான் கால் பண்ணாரு. நீங்கள் சொன்ன அட்ரஸில் சந்தேகப்படும்படியான எதுவுமே இல்லையா மேம்? அது மட்டும் இல்லாமல் அந்த கார் அங்கேயே தான் இருக்கு மேம்.
<laughs> சாரி, அப்படின்னா நீங்க கிளம்புறீங்கன்னு அர்த்தம், கரெக்டா? அப்படி அவங்க ஏதாவது கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னு சொன்னா அப்ப நாம இந்த கேஸை எடுத்து விசாரிப்போம். நான் சொல்றது சரிதானே?
சோ போலாம்.
ம்
இம்ரான், நீ என்ன நினைக்கிற?
மேம், கமிஷனர் சார் என்ன சொன்னாரோ அதே தான் மேம் ஜார்ஜும் சொல்லியிருக்காரு.
உனக்குன்னு சொந்தமா யூகிக்கவே முடியாதா?
மேம் அது வந்து மேம், ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு.
யார் அது?
ஜார்ஜ்.
போலாம்.